அண்மைச் செய்தி, நெல்லையில் தீபாவளி விற்பனை களை கட்டியிருக்கிறது. இதனை நாம் அண்மைச் செய்தியாக பார்த்து வருகிறோம். நெல்லை டவுன் பகுதியில் தீபாவளி பண்டிகையொட்டி கடை வீதிகளில் மக்கள் கூட்டம் அலைமோதி வருகிறது. இதனை நாம் அண்மைச் செய்தியாக பார்த்து வருகிறோம். நெல்லை மாவட்டத்தில் தீபாவளி விற்பனை களை கட்டியிருக்கிறது. இதனை நாம் அண்மைச் செய்தியாக பார்த்து வருகிறோம். மக்கள் கூட்டம் அலைமோதி வருவதால் வியாபாரிகள் மகிழ்ச்சி அடைந்திருக்கிறார்கள். நெல்லையில் தீபாவளி விற்பனை களை கட்டியிருக்கிறது. இதனை நாம் அண்மைச் செய்தியாக பார்த்து வருகிறோம். புத்தாடைகள், பட்டாசுகள், பலகாரங்கள் வாங்குவதில் பொதுமக்கள் ஆர்வம் காட்டி வருகின்றனர். இதனால் வியாபாரிகள் மகிழ்ச்சி அடைந்திருக்கிறார்கள். இது பற்றிய கூடுதல் விவரங்களோடு நேரலையில் இணைகிறார் எமது நெல்லை செய்தியாளர் செல்வராஜ். அவரிடம் விவரங்களை கேட்டு பெறலாம். செல்வராஜ், சொல்லுங்க, நெல்லை மாவட்டத்தில் தீபாவளி விற்பனையானது களை கட்டி இருக்கும் நிலையில் அங்கு மக்கள் கூட்டம் அதிகமாக இருக்கிறது. பாதுகாப்பு ஏற்பாடுகள்லாம் எந்த அளவுக்கு செய்யப்பட்டிருக்கு? வியாபாரிகள் இது குறித்து என்ன சொல்றாங்க?
நிஷமா உமா, நாளை மறுதினம் தீபாவளி பண்டிகை கொண்டாடப்படுவதை ஒட்டி தீபாவளி பண்டிகைக்கு தேவையான ஆடைகள் மற்றும் பட்டாசுகள் மற்றும் பலகாரங்களை வாங்குவதில் பொதுமக்கள் ஆர்வம் காட்டி வருகிறார்கள். தற்போது தீபாவளி பண்டிகைக்கான ஆடைகள் வாங்குவது கூடிய நெல்லை டவுனில் உள்ள வடக்கு ரத வீதி பகுதியில் முழுவதுமே இந்த ஆடைகள் விற்பனை செய்யக்கூடிய கடைகள் மிக அதிகமாக உள்ளன. இந்த பகுதிக்கு இன்று காலையிலிருந்து பொதுமக்கள் தங்களுடைய குழந்தைகளை அழைத்துக் கொண்டு தங்களுக்கு தேவையான ஆடைகளை தங்கள் தேர்வு செய்து கொண்டு வருகிறார்கள். குறிப்பாக இன்று விடுமுறை நாள் என்பதன் காரணமாக தங்களுடைய குழந்தைகளை இன்று காலையிலிருந்தே பொதுமக்கள் அழைத்துக் கொண்டு வந்து வடக்கு ரத வீதியில் உள்ள ஜவுளி கடைகளில் தங்களுக்கு தேவையான ஆடைகளை தங்கள் தேர்வு செய்து கொண்டு வருகிறார்கள். குறிப்பாக வடக்கு ரத வீதி பகுதி முழுவதுமே அங்குள்ள மிகப்பெரிய கடைகளாகட்டும், குறிப்பாக சாலையோர கடைகளிலும் கூட்டங்கள் என்பது மிக அலைமோதி கொண்டிருக்கிறது. ஏனென்றால் நாற்று நாளை இரவோடு இந்த பகுதியில் வந்து வியாபாரங்கள் மிகவும் வந்து நாளை மறுநாள் தீபாவளி பண்டிகை ஒட்டி அந்த வியாபாரங்கள் என்பது சூடு பிடித்துள்ளது. குறிப்பாக அந்த வியாபாரம் முழுவதும் தற்போது களை கட்டியுள்ளதாகவே கூறலாம். ஏனென்றால் அந்த அளவிற்கு தங்களுடைய தங்களுக்கு தேவையான ஆடைகளை வாங்குவதில் பொதுமக்கள் தங்களுடைய ஆர்வம் காட்டி வருகிறார்கள். மேலும் பட்டாசுகளை வாங்குவதிலும் தங்களுடைய குழந்தைகளுக்கான அந்த அதிலும் தங்களுடைய ஆர்வம் காட்டிக் கொண்டு வருகிறார்கள். திருநெல்வேலி மாவட்டத்தில் மிகப்பெரிய வடக்கு ரத வீதி என்றாலே ஆடைகள் நிறைந்த கடைகள் இருக்கக்கூடிய பகுதி இந்த பகுதி தான். குறிப்பாக திருநெல்வேலி மாவட்டம் இல்லாமல் தென்காசி, கோவில்பட்டி, தூத்துக்குடி உள்ளிட்ட பல்வேறு பகுதியிலிருந்து வரக்கூடிய பொதுமக்கள் தங்களுக்கு தேவையான ஆடைகளை தேர்வு செய்யக்கூடியது இந்த பகுதி தான். சென்னையில் ரங்கநாதன் ஸ்ட்ரீட் என சொல்லக்கூடிய அளவில் போலவே தற்போது இங்கேயும் இந்த பகுதியும் தற்போது அவர்களுக்கு தேவையான ஆடைகளை வாங்குவதில் பொதுமக்கள் தங்களுடைய ஆர்வம் காட்டி வருகிறார்கள். இது குறித்து சாலையோர வியாபாரி ஒருவரிடம் பேசுவோம். ஐயா வணக்கம். தற்போது நாளை மறுநாள் வந்து தீபாவளி பண்டிகை ஒட்டி எந்த அளவுக்கு இந்த சாலையோர பகுதியில் உள்ள வியாபாரிகளுக்கு வியாபாரம் இருக்கியா?
வியாபாரம் இப்போ ரெண்டு நாள் மழை பெஞ்சனால வியாபாரம் கிடையாது. இப்போ மழை இல்லைனாலும் கொஞ்சம் வியாபாரம் இருக்கு. இதே மாதிரி நாளைக்கு கொஞ்சம் மழை இல்லாமல் இருந்தால் இந்த சாலையோர வியாபாரம் கொஞ்சம் வியாபாரம் நடக்கும். அந்த வியாபாரிகளும் சந்தோஷப்படுவாங்க.
குறிப்பா உங்களுக்கு வேற ஏதாவது பிரச்சனை இருக்கா? குறிப்பா அந்த சாலையோர பகுதியில இந்த கடைகள் அமைப்பில் வேற ஏதாவது பிரச்சனை இருக்கா? இல்ல அரசாங்கம் உங்களுக்கு தேவையான இடங்களை ஒதுக்கி செஞ்சு கொடுத்துருக்காங்க?
அதெல்லாம் எந்த பிரச்சனையுமே கிடையாது. எல்லாருமே அரசாங்க அதிகாரிகள்லாம் கொஞ்சம் ஃப்ரீயாக விடுதாங்க, வியாபாரம் பார்க்க சொல்லி ஃப்ரீயாக தான் விடுதாங்க. அதெல்லாம் எந்த இடையூறும் கிடையாது.
வியாபாரம் எப்படி இருக்கு? இப்ப குறிப்பா நாளை ஒரு நாள் தான் இருக்கு. நாளை நை இரவோடு இந்த தீபாவளியோட விற்பனை என்பது முடியும். ஏன்னா நாளை மறுதினம் தீபாவளி பண்டிகை ஒட்டி வியாபாரங்கள் எப்படியா இருக்கு?
வியாபாரம் பரவாயில்ல. மழை இல்லைனாலும் வியாபாரம் ஓடிட்டு இருக்கு. ஒரு நாலு நாள் மழை இருந்தாலும் வியாபாரம் இல்லை. இப்போ மழை இல்லாதனால வியாபாரம் பரவாயில்ல. காலையிலேருந்து கொஞ்சம் நல்லா இருக்கு, வியாபாரம் நல்லா இருக்கு.
குறிப்பா உமா, நீங்க நேரடியாகவே கேட்டுக்கலாம். ஏன்னா கடந்த நான்கு தினங்களாக திருநெல்வேலியில் வந்து மிக கனமழை என்பது பெய்தது. இந்த கனமழையின் காரணமாக இந்த பகுதி வடக்கு ரத வீதி பகுதி முழுவதுமே நேரடியாக வரக்கூடிய ஒவ்வொரு பகுதியிலும் நீர்கள் மிக மழை நீர்கள் இந்த சாலை முழுவதுமே தேங்கி இருந்ததன் காரணமாக இந்த சாலை ஓர வியாபாரிகளுக்கும் மற்ற வியாபாரிகளுக்கும் மிகப்பெரிய பாதிப்பு என்பது ஏற்பட்டது. ஏனென்றால் வியாபாரத்துக்கு வாங்குவதற்காக பொதுமக்கள் வீட்டை விட்டு வெளியே வர முடியாத சூழ்நிலையாக இருந்த நிலையில் இன்று இன்று காலையிலிருந்தே தற்போது வரை இந்த மழை பெய்யாத காரணத்தினால பொதுமக்களின் கூட்டம் என்பதும் மிக அதிகமாக காணப்படுகிறது. ஏனென்றால் பெண்கள் நாளை வீட்டில் தங்களுக்கு தேவையான பலகாரங்களை தயாரிக்கும் பணியில் ஈடுபடக்கூடிய இந்த சூழ்நிலையில் தங்களுக்கு தேவையான ஆடைகளை இன்று இரவோடு பெண்கள் தங்கள் தேர்வு செய்தால்தான் தங்கள் தீபாவளியை கொண்டாட முடியும் என்பதற்காக பல பகுதியிலிருந்து பெண்கள் மற்றும் தங்களோட குழந்தைகளை அழைத்துக் கொண்டு தற்போது ஆடைகளை வாங்குவதில் மிகப்பெரிய ஒரு ஆர்வம் காட்டிக் கொண்டு வருகிறார்கள். ஒவ்வொரு கடைகளிலும் இந்த கூட்டமும் மிக அலைமோதி கொண்டிருக்கிறது. ஒவ்வொரு ஜவுளி கடைகள் மற்றும் சிறிய பெரிய கடைகளிலும் இந்த கூட்டங்கள் என்பது அலைமோதி கொண்டிருக்கிறது. தங்களுக்கு தேவையான ஆடைகளை பொதுமக்கள் தங்களை தேர்வு செய்து கொண்டு வருகிறார்கள். இந்த தேர்வின் காரணமாக பல்வேறு பகுதியில் குறிப்பாக பார்த்தீங்கன்னா பெரிய கடைகள் இருந்தாலும் கூட சிறிய கடைகளிலும் தங்களுடைய இந்த தீபாவளியை ஒட்டி தங்களுக்கான வியாபாரம் என்பது மிக களை கட்டி உள்ளது. தங்களுக்கு தேவையான ஆடைகளையும் தங்கள் குழந்தைகளுக்கு தேவையான ஆடைகளையும் தேர்வு செய்வதில் பொதுமக்கள் ஆர்வம் காட்டிக் கொண்டு வருகிறார்கள். மேலும் நாளை மறுதினம் தீபாவளி பண்டிகை ஒட்டி பெண்களுக்கு தேவையான ஆடைகள் மற்றும் அனைத்தும் தங்களுக்கு கிடைக்கக்கூடிய நெல்லை வடக்கு ரத வீதி பகுதியில் கிடைக்கக்கூடிய பொருட்களை அனைத்தும் பொதுமக்கள் வாங்கி கொண்டு வருகிறார்கள். உமா.
நிகழ்விடத்தில் இருந்து விரிவான விவரங்களோடு இணைந்தமைக்கு நன்றி செல்வராஜ்.